நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் இரண்டு பேரிடம் இந்த இரண்டு விஷயத்தில் விழுந்தால் எழ முடியாது, இழந்தால் பெற முடியாது. உங்களுடைய பணம், உங்களுடைய சொத்து சேர்த்தே வைக்க முடியாத நேரம். இந்த விஷயத்தில் இழந்தால் திரும்ப கிடைக்காது. ஸோ விழுந்தால் திரும்ப எந்திக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். இது கோச்சார பலன் இல்லைங்க. உங்களுடைய Makara rasi திருவோண நட்சத்திரப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகின்ற மிக முக்கியமான சம்பவங்களை பத்தி தான் இருக்க போகுது. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே குரு பயிற்சி பலன்கள் மற்றும் சனிவானுடைய வக்ர பலன்கள் ஏற்கனவே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Makara rasi ராசிக்கு அதிபதி சனி பகவான். ஆனா திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திர பகவான். சோ மதிக்காரகன் விதிக்காரகன். ஏன்னா அந்த சனி பகவான் விதிக்காரகன், சந்திர பகவான் மதிக்காரகன். சோ எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த திருவோண நட்சத்திரக்காரங்க போடுகிற பிளான், நிறைய பிளான், ஒரு திட்டம் எதிர்காலத்தை கணிச்சு வச்சு இல்லை ஒரு திட்டம் போட்டு பிளான் போட்டு செஞ்சாலும் இவங்களோட முயற்சி நூறு சதவீதம் இருந்தாலும் கிடைக்க போவது மிக அற்பமான ஒரு பலன்களாக இருக்கும். மிக மிக குறைவான ஒரு பலன்களாக இருக்கும். நூறு சதவீதம் முயற்சி பண்ணா ஒரு பத்து சதவீதம் தான் இவங்களுக்கு பலன் கொடுக்கும். காரணம், இந்த விதியும் மதியும் வேறு வேறு கிரகங்கள். ஸோ இதனால என்னங்க பண்ணலாம்? முதல்ல ஒரு திட்டமிடல், நீங்க நினைக்கிற காரியம் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா இந்த Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிச்சயம் கருட பகவான் அல்லது கால பைரவர். அதுவும் இந்த கருட பகவானை வணங்கும் பொழுது கண்டிப்பா விஷ்ணு பகவான் பெருமாளையும் சேர்த்து, ஸோ பெருமாளை எப்பெல்லாம் கும்பிடுறீங்களோ அப்ப கருட பகவானையும் சேர்த்து வணங்க வேண்டும். கருட பகவானுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு. இது முதல் விஷயம். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நம்ம ஓடி ஓடி கஷ்டப்பட்டு உழைச்சி பணத்தை சேர்த்து வைப்போம், சொத்தை சேர்த்து வைப்போம் நம்மளுடைய வருங்கால தலைமுறைக்காக. அப்படி அந்த பணமும் சொத்தும் சில நேரங்களும் நமக்கு கெட்டதா முடிகிறதுக்கு, விரயமாவதற்கு, செலவாவதற்கு சில பேர் காரணமா அமைஞ்சிருவாங்க. சில சூழ்நிலை காரணமா அமைஞ்சிரும். சில விஷயத்துல ரொம்ப தோல்வி நஷ்டம் ஏற்படும். அப்படிப்பட்ட விஷயங்கள் எவை? இதுல முதல்ல உங்களுடைய Makara ராசிக்கு அதிபதியான சனி பகவான் நான்காம் வீடான மேஷத்துல நீசம் அடைகிறார். நீசம்னா பலம் இழந்து போகுது. அதே போல உங்களுடைய நட்சத்திராதிபதி சந்திர பகவான் விருச்சிக ராசியில நீசம் அடைகிறார். பலம் இழந்து ஒன்றுமில்லாமல் போவதுதான் அந்த நீசம்னா அர்த்தம். சரிங்களா? சோ முதல்ல உங்களுடைய நட்சத்திராதிபதி திருவோண நட்சத்திர அதிபதி சந்திர பகவான் விருச்சிக ராசி பதினொன்றாம் வீடு, அதாவது மகரத்துக்கு பதினொன்றாம் வீடு, அங்கதான் நீசம் அடைகிறார். பதினொன்றாம் வீடு அப்படின்றது மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கும்.
அப்போ கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. அவங்க பணம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பி சில காரியங்கள் இறங்கிடுவீங்க, திடீர்னு அவங்களால பணம் கொடுக்க முடியாது. ஸோ அந்த விஷயத்துல லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியா உங்களுடைய வாழ்க்கை துணையிடமிருந்து ரொம்ப ஓவர் எதிர்பார்ப்பு. ஸோ வருமான ரீதியான முறையில எதிர்பார்க்காதீங்க. அதனால பெருமளவு பணம் கிடைக்கும், நம்ம நண்பன் நமக்கு கேட்ட நேரத்துல பணத்தை கொடுத்துருவான் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு அதற்குண்டான வேலைகள்ல அவசரப்பட்டு இறங்கிட வேண்டாம். அந்த பணம் கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த வேலையில இறங்கிட வேண்டாம். ஸோ இதுல எல்லாம் பெரும் நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு. மேலும் இந்த விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க இவர்கள் நல்லவர்களாகவே இருந்தாலும் இவர்கள் மூலமாக உங்களுடைய பணம், சொத்து, நேரம் விரயமாவதற்கும் செலவாவதற்கும் வாய்ப்புண்டு. ஸோ உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நீங்க தூக்கி சுமந்து அல்லது அவங்களுடைய குடும்ப பிரச்சனையில நீங்க தலையிட்டு நிறைய பணத்தையும் நேரத்தையும் செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விஷயத்துல எல்லாம் Makara rasi திருவோண நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனமா இருக்க வேண்டியது அவசியம். மேலும் இந்த வெளிநாடு யோகங்கள், அதே போல இரண்டாம் திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஏற்படக்கூடிய நட்பு உறவுகள், ஸோ இதுலெல்லாம் கவனத்தோடு இருக்கிறது வேண்டிய அவசியம். ஏன்னா அதுல மிகப்பெரிய அளவு ஆபத்து உங்களுக்கு ஏற்படக்கூடும். சரிங்களா? அதுல விழுந்துட்டீங்கன்னா எழுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரிங்களா? இதற்கு அடுத்தபடியா அந்த வெளிநாடு யோக வாய்ப்புகள், இல்லை வேற ஒரு ஊர்ல போய் நான் பிழைக்க போறேன், சம்பந்தம் இல்லாத எந்த விதமா அறிவும் இல்லாத தொடர்பு இல்லாத ஒரு ஊர்ல போய் நான் ஒரு தொழில் பண்ண போறேன் அப்படின்னு அகலக்கால் வைத்து அதுல நஷ்டம் அடைகிறது. அதே போல குருட்டு அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. இந்த சூதாட்டம், பெட் மேட்ச்சு மற்றும் இந்த ட்ரேடிங், இந்த ஷேர் மார்க்கெட்டு, இப்படி ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபா எனக்கு கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு லாபத்தை நம்பி, ஒரு அதிர்ஷ்டத்தை நம்பி ஒரு முதலீடு பண்ணி அதுல பண இழப்பு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒரு சூதாட்டத்துல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்தபடியா உங்களுடைய Makara ராசிக்கு அதிபதி சனிவான் நான்காம் வீடான மேஷத்துல நீசம் அடைகிறார், பலமிழந்து போறார். அப்போ சொத்து தகராறு பிரச்சனை வாழ்க்கையில் ஏற்பட வாய்ப்புண்டு. வீட்டு பிரச்சனை அல்லது வீடு அடிக்கடி மாத்திக்கிட்டே இருந்து அதுல வாடகை பிரச்சனை ஏற்படுறதுக்கும், வீட்டுக்காகவே வாடகை வீட்டுக்காக நிறைய செலவழிக்கிற விஷயமும், sontha veedu இருந்தாலுமே வாடகை வீட்டுக்கு போடக்கூடிய நிலைப்பாடு இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்பட்டுரும். ஸோ வீடுன்ற ஒரு விஷயத்துல விரையும் செலவும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும், அது சீக்கிரம் தீராது. ஸோ அப்போ ஒரு இடத்துல நிலையா நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடு விஷயத்துல செலவுகளை குறைச்சிக்கோங்க. எவ்வளவுதான் நீங்க செலவு பண்ணாலும் வீடு விஷயத்தை திருப்தி அடைக்கவும் உங்களால முடியாது. அதே போல கார், வண்டி, வாகனம் விபத்துகளும் அது தேவையில்லாத விரைய செலவுகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. தாய் அல்லது தாய் வழி உறவுகளால் சில பாதகமான பலநிலை உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. அவர்களால் ஒரு பெரிய செலவு அல்லது பெரிய ஒரு கஷ்ட நஷ்டம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது அவங்களுடைய கஷ்டத்தை நீக்கிறதுக்காக நீங்க மெனக்கெட்டு உங்களுடைய உழைப்பை போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதுல முக்கியமா படிப்பு விஷயம் பாதியில நிற்கிறதுக்கோ அல்லது படிச்ச படிப்பு வேற, வேலை பார்க்கக்கூடிய முறைகள் வேற அப்படின்னு டோட்டலா ரெண்டுமே வித்தியாசமா இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டு அதுக்குண்டான நேர காலத்தை செலவு பண்ணிச்சு வேற தொழில் பார்ப்பீங்க, வேற வேலை பார்ப்பீங்க. ஸோ அதனால கையில் இருக்கக்கூடிய அந்த படிப்பு உங்களுக்கு தொழிலுக்கோ வேலைக்கோ பயன்படாமல் போகலாம். ஆக மொத்தம் இந்த கார், வண்டி, வாகனம், வீடு, கல்வி போன்ற விஷயத்தில் தடைகளும் பிரச்சனைகளும் நஷ்டங்களும் விரயங்களும் ஏற்பட வாய்ப்புண்டு.
ஸோ இதுல எப்பவுமே கவனத்தோடு இருந்துங்க. அதே போல திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சில முக்கியமான பொருட்கள் அல்லது பத்திரங்கள் திருடு போறதுக்கு, டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதே போல தொழில் பண்றீங்கன்னா, உங்க business பண்றீங்கன்னா உங்களுடைய தொழிலாளர்கள் அல்லது வேலை பார்க்குற உங்க கூட வேலை பார்க்கக்கூடியவங்க, இவர்களால் சில நஷ்டங்கள் அல்லது உங்களுடைய பெயருக்கு இழுக்கு அல்லது உங்க மீது தேவையில்லாத ஒரு பழிச்சொல் போட்டு அதனால உங்களோட வேலைக்கும் தொழிலுக்கும் பாதகம் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இவங்ககிட்டயும் கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருக்கணும். மேலும் இந்த மேச ராசி அல்லது மேச லக்னத்துல பிறந்தவங்க, ஸோ இவங்க உங்களுடைய உறவா இருக்கலாம் அல்லது சம்பந்தமில்லாத நபர்களா இருக்கலாம். ஸோ நல்லவர்களாகவே இருந்தாலும் இவங்க இவங்க மூலமா உங்களுடைய பணம், நேரம், சொத்து விரயமாவதற்கும் செலவாவதற்கும் வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் இந்த ரெண்டு ராசி மேசம் மற்றும் விருச்சிகம். ஸோ இந்த ரெண்டு ராசியிலோ அல்லது ரெண்டு லக்னத்திலோ பிறந்தவங்க மூலமாக உங்களுக்கு சில பாதகமான பலன் நேரடியாகவும் மறைமுகமாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ எப்பவுமே திருவோண நட்சத்திரம் இதுல கவனத்தோடு இருந்துங்க இவங்களோட. மேற்கொண்டு இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் உறவுகளாலும் சில பணம், நேரம், சொத்து விஷயத்தாலும் பிரச்சனை ஏற்படாமல் இருக்க, நஷ்டம் ஏற்படாமல் இருக்க, நான் சொன்ன மாதிரி கருட பகவானுடைய வழிபாடு எப்பொழுதுமே சனிக்கிழமை பெருமாளை விஷ்ணு பகவானை வணங்குறீங்கன்னா கருட பகவானை கண்டிப்பா சேவிக்கணும். கருட பகவானுக்கும் சேர்த்து ஒரு துளசி மாலை சாற்றி வணங்குவது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்க பண்ணிக்கங்க. சரிங்களா? அதே போல அந்த கருட பகவானுக்கு கருப்பு திராட்சை, இந்த உலர் திராட்சை சொல்லக்கூடிய விஷயத்த நெய்வேத்தியமாக படைப்பது. ஸோ அப்படி செய்யும்போது பொருளாதார பிரச்சனை, பணப்பிரச்சனை உங்களுக்கு குறையும், மறையும். அதே போல உங்களுடைய உறவுகள் ரீதியான ஒரு அந்யோன்யம் எதிர்பார்க்குறீங்க, உறவுகள்கிட்ட நீங்க நினைச்சது நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த உலர் திராட்சை நெய்வேத்தியமாக கருட பகவானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் சனிக்கிழமை என்று படைத்து வணங்குகின்ற பொழுது ஸோ நிச்சயம் அதுக்குண்டான காரியம் உங்களுக்கு சித்தி அடையும். சரிங்களா? ஸோ இதை தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. ஸோ நல்ல நாம் இன்றைய Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுக்கோங்க. மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.